கமல் அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதோ இந்த பத்து வருடங்களில் கமல் நடித்த படங்கள் ஒரு பத்து கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மட்டும் ஒரே வருஷத்தில் மூன்று படங்களை நடித்தார். அதாவது என்னன்னா உத்தம வில்லன், பாபநாசம், தூங்காவனம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாபநாசம் ஒரு super hit, Thoongavanam below average, Uttama Villain மிகப்பெரிய ஒரு தோல்வி படம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் ஏற்கனவே எடுத்த விஸ்வரூபம் படத்தில் மிச்ச மீதியானதை ஒட்டு போட்டு விஸ்வரூபம் டூ அப்படின்னு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருடம் அவர் நடிக்கவே இல்லை. முழுக்க முழுக்க அரசியல் தான். இந்தியன் டூ ஷூட்டிங் போச்சு, அதுவும் ஏகப்பட்ட விபத்துன்னு அப்படியே நின்றுச்சு. அப்புறம் லோகேஷோட விக்ரம் டூ படத்தை ஆரம்பித்து அந்த படம் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போயிருந்த இந்தியன் டூ வந்து கிடப்பில் இருந்ததை எடுத்து தூசு தட்டி ஒரு வழியாக ஷூட்டிங்கை முடிச்சு ரிலீஸ் பண்ணாங்க. போன வருஷம் படம் மிகப்பெரிய தோல்வி. மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த படம் தக் லைஃப் உங்களுக்கே தெரியும், disaster. So Uttama Villain, Papanasam, Thoongavanam, Vishwaroopam two, Vikram two, Indian two, Thug Life, இந்த ஏழு படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு அதிகமான தோல்விகள் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதனாலேயே கமல் அவர்கள் என்ன பண்ணிக்கிறாருன்னா, இந்த indian 3 படத்துக்கும் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கெடுபிடிகள், சம்பளம் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள். இப்போ கமல் என்ன முடிவு பண்ணிக்கிறாருன்னா, இனிமே முழுக்க முழுக்க தன்னுடைய சொந்த பேனரான ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் இந்த தயாரிப்பு கம்பெனிலேயே நடிச்சிருவோம், நஷ்டம் வந்தாலும் நமக்கே சேரட்டும், லாபம் வந்தாலும் நமக்கே சேரட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவு தான். ஸோ இதனால தான் விக்ரம் டூவே பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடக்ஷனால தான் மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சார். கிட்டத்தட்ட அவருக்கு மட்டும் ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு மேலே லாபம் வந்து மிகப்பெரிய அளவில் உற்சாகமாக இருந்தார். இப்போது இனி எல்லா படங்கள்லையும் மருந்துக்கு கூட வெளி கம்பெனியில் நடிக்கக்கூடாது, தன்னுடைய சேலரியில் கை வைக்கிறாங்க படம் ஓடலைன்னா அப்படின்னு முடிவு பண்ணவர். ஸோ இப்போது அவருடைய ஆர்கேஎஃப்ஐ மட்டுமே நமக்கு பண்ணட்டும் அப்படி முடிவு பண்ணிட்டாரு. ஸோ கமலோட இந்த முடிவை நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஆனால் இதில் ஒரு அபத்தம் என்ன அப்படின்னா, வேற பேனராக இருந்தால் கூட டைரக்டரோட பேச்சை கமல் கேட்பார். ஆனால் ஆர்கேஎஃப்ஐ கமல் பேனர் அப்படிங்கும்போது டைரக்டரோட பேச்சை கமல் கேட்க மாட்டார், அவருடைய இன்புட்ஸை கொடுப்பார். அது விக்ரம் டூ மாதிரி ஹிட்டும் ஆகும், அப்புறம் வந்து தக்லைஃப் மாதிரி தோல்வி ஆகும். ஸோ இந்த ஆபத்து இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம்.